ஹாப்பிங்கிற ஒருத்தவன் கோழி பிடிக்க போய் மொத்த கிராமத்தையும் காலி பண்ணிடுறான். அதனால அந்த கிராமத்துல இருக்க எல்லாம் அவன் மேல கோபத்துல இருக்காங்க. அவனுக்கு எப்படியாவது ஊரை விட்டு அனுப்பணும்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப அந்த ஊர்ல இருக்க ஒரு பெரியவருக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அந்த பெரியவரோட பையன் லக்கி ஃபாரின்ல இருக்கான். அவனை கூட்டு பாக்குறாங்க, ஆனா வரமாட்டிக்கிறான். இப்ப அந்த பெரியவருக்கு முடியாம போனதும் அவன் பையன் வரமாட்டான்னு சொன்னதை ஹாப்பிக்கு முன்னாடி போய் அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் வேணுக்குன்னே பேசுறாங்க. யாராவது போய் லக்கியை கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றப்ப அதை கேட்ட ஹாப்பியோ நானே போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்றான். உன்னால முடியாதுன்னு அந்த ஊர் மக்கள் சொல்ல, இனிமே அந்த ஊருக்குள்ள வந்தா லக்கியோட தான் வருவேன்னு சொல்றான். இதை கேட்டு அந்த ஊர்ல இருக்கவங்க சொந்த காசை போட்டு அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவன் போனதுக்கு அப்புறம் ஊரே சேர்ந்து கொண்டாடுறாங்க. வெளிநாட்டுக்கு போய் பார்த்தா அந்த லக்கியோட பேர் கிங்குன்னு அவன் ஒரு பெரிய டானுன்னு தெரியுது. இப்போ ஹாப்பி போய் அவனை கூப்பிட்டு பாக்குறான். ஆனா அவன் வர முடியாதுன்னு சொல்லிடுறான். அப்ப அங்க வந்த கிங்கோட எதிரிங்க கிங்க சுட்டுடுறாங்க. இப்ப கிங்க அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக ஹாப்பி அவனை தூக்கி வச்சுக்கிட்டு சண்டை போடுறான். அதுல கிங்குக்கு மோசமா அடிபட்டு அவனால பேச முடியாம போயிடுது. கையை மட்டும்தான் அசைக்க முடியும்னு டாக்டர் சொல்றாரு. இப்ப அவன் சரியாகி வர வரைக்கும் அடுத்த கிங் யாருன்னு உங்க பேசிட்டு இருக்கிறப்ப ஹாப்பி உள்ள வரான். ஹாப்பியை பார்த்ததும் கோவத்துல அவன் கையை தூக்குறான். ஆனா சுத்தி இருக்கிறவங்க ஹாப்பியை தான் கிங்காக்கணும்னு கை காட்டுறான்னு நினைச்சுக்கிட்டு அவனை கிங்கா கேட்டுறாங்க. இப்ப ஹாப்பி கிங் ஆனதும் அதுக்கப்புறம் நல்லது மட்டுமே பண்ண ஆரம்பிக்கிறான். அதனால அந்த கேங்ல இருக்க எல்லாருமே நல்லவங்களா மாறிடுறாங்க.